இன்றைய தினம் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பேற்று நாலாண்டு நிறைவு பெற்று ஐந்தாவது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கின்றன இந்த நாலாண்டு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில இந்த கூடலூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா கொண்டு வந்திருக்காங்களா இல்ல இல்ல நாலாண்டு காலம் உருண்டு ஓடிவிட்டது இந்த ஆட்சி ஆட்சியாளர்கள் மக்கள் மீது அக்கறை இல்லாத காரணத்தினாலே ஊழல் சட்டமன்ற தொகுதி இருக்கின்ற மக்களுக்கு எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டு வராத ஆட்சி திமுக இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கோரிக்கை ஏற்று அம்மாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மலை கிராமத்தில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் தேயிலை தோட்ட தொழிலாளர் மக்கள் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் அவரது குடும்பத்தை சேர்ந்த மாணவ மாணவி உயிர்கலை படிக்க வேண்டும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்து நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்